ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். டிஎன்பிஎஸ்சியில் முந்தைய ஆண்டுகளில் வந்த வினாக்களை நம்ம பார்த்துட்டு இருக்கோம். இன்றைக்கி நம்ம எடுத்திருக்கிற தலைப்பு மக்கள் தொகை கணக்கெடுப்பு. மக்கள் தொகை கணக்கெடுப்பு சம்பந்தமாக முந்தைய ஆண்டுகளில் வந்த இருபது வினாக்களை பார்க்க போகிறோம். என் கூட சேர்ந்து நீங்களும் இந்த இருபது கேள்வியை முழுமையாக அட்டன் பண்ணுங்கள். ரொம்ப எளிமையாக தான் இருக்குதுங்க. இந்த இருபது வினாவையும் பார்த்துட்டு எத்தனை கேள்விக்கு உங்களுக்கு ஆன்சர் தெரிஞ்சது அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. சரி பாருங்கள், இன்றைய முதல் கேள்வி, இந்தியாவில் உள்ள மாநிலங்களில் மக்கள் தொகை அடர்த்தியில் தமிழ்நாடு எந்த தரவரிசையில் உள்ளது? அதாவது மக்கள் தொகை அடர்த்தி அடர்த்தி அடிப்படையில் தமிழ்நாடு எத்தனையாவது இடத்துல இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடையை பார்க்கலாங்களா? இதுக்கான விடைன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாடு பன்னிரெண்டாவது இடத்துல இருக்கிறது. இரண்டாவது கேள்வியை பாருங்கள், தவறான பொருத்தத்தை கண்டறிக. நான்கு கூற்று கொடுத்துருக்காங்க, அதில் எது எது தவறு அப்படின்னு சொல்லணும். பாருங்கள், இதில் எது சரி எது தவறுன்னு கண்டுபிடிக்கணும். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? கூற்று மூன்று கூற்று நான்கும் தவறு. அதாவது ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின்படி இந்தியாவுடைய மொத்த மக்கள் தொகை நூற்றி இருபத்தி ஒரு கோடி. அப்போ இந்த கூற்று கரெக்டு தான். இரண்டாவது கூற்று என்னென்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி ஒன்று டு ரெண்டாயிரத்தி பதினொன்று வரை ஆண்டு சராசரி மக்கள் தொகை வளர்ச்சி வீதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் லெவன்த்து புக்கில் ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு பர்சன்டேஜ் கொடுத்துருப்பாங்க. ஒன்று புள்ளி அறுபத்தி ஆறு ஒன்று புள்ளி அறுபத்தி நாலுலாம் கிட்டத்தட்ட ஒன்று தான், சரிங்களா? அப்போ இது சரிதான். பட்டு மூன்றாவது கூற்று பாருங்கள், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றில் இந்திய மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா ஸ்கூல் புக்கில் கொடுத்துருக்காங்க, லெவன்த்தில் இருக்குதுங்க, முப்பத்தி ஆறு புள்ளி பதினொன்று கோடி. ரெண்டாயிரத்தி ஒன்றில் தான் நூறு கோடியை தாண்டுறோம். அப்போ மக்கள் தொகைன்னு பார்த்தீங்கன்னா நூற்றி இரண்டு புள்ளி எழுபது கோடிங்க. இதை வந்து ஒரு பில்லியன் ஆண்டு அப்படின்னு சொல்லுவாங்க ரெண்டாயிரத்தி ஒன்று. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா கூற்று மூன்று நான்கும் தவறு. அடுத்து மூன்றாவது கேள்வியை பாருங்கள், மக்கள் தொகையில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றாம் ஆண்டு டேஸ் எனப்படுகிறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்றா என்னன்னு சொல்லுவாங்கன்னு கேட்டிருக்காங்க. பாருங்கள், சிறுபிளவு ஆண்டா, மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டா, நகரமயமாதல் ஆண்டா, பெரும்பிளவு ஆண்டா? சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று சிறுபிளவு ஆண்டு. அதுவே மக்கள் தொகை வெடிப்பு ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்றுங்க. பெரும் பிரிவினை ஆண்டு என்பது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. நகரமயமாதல் ஆண்டு இது வந்து தெரியவில்லை, இது ஸ்கூல் புக்கில் இல்லை. யாருக்காவது தெரிஞ்சால் மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. கமெண்ட்டுன்னு சொல்லும்போது தான் ஒரு பாயிண்ட் நினைவுக்கு வருது. இந்திய மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று, தமிழ்நாடு மக்கள் தொகை கணக்கெடுப்பு ரெண்டாயிரத்தி பதினொன்று, இந்த ரெண்டையுமே செப்பரேட்டாக நம்முடைய மெயின் சேனலில் நம்ம வீடியோவை போட்டிருக்கோம். நீங்கள் பார்க்கணும்னு நினச்சா இந்த வீடியோக்கு கீழே டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட்டு கமெண்ட்லேயும் லிங்க் கொடுக்குறேன், மறக்காமல் அந்த ரெண்டு வீடியோவையும் பார்த்துருங்க. நான்காவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழ்நாட்டின் மக்கள் தொகை அடர்த்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. தமிழ்நாட்டுடைய மக்கள் தொகை அடர்த்தி என்னன்னு கேட்டிருக்காங்க. உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? ஒரு சதுர கிலோமீட்டருக்கு ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர் தமிழ்நாடு. அதுவே இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர். இந்தியானா முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர், தமிழ்நாடுனா ஐநூற்றி ஐம்பத்தி ஐந்து பேர்.
அடுத்து ஐந்தாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, இந்தியாவில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் தொடங்கப்பட்டது. காரணம், ஆனால் முழுமையான முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் தான் மேற்கொள்ளப்பட்டது. பாருங்க, கூற்று காரணம் சரியா தவறா அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? கூற்று காரணம் இரண்டும் சரி. அதாவது காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கமாகும். இந்தியாவில் ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி ரெண்டில் முதல் மக்கள் தொகை கணக்கெடுப்பு செஞ்சுருப்பாங்க. யார் பண்ணியிருப்பாங்கன்னா மேயோ பிரபு அப்படிங்கிற ஒருத்தர் இருந்திருப்பார். அவர் வந்து வங்காளம் முழுக்க தான் பண்ணியிருப்பார், இந்தியா முழுக்க பண்ணியிருக்க மாட்டார். ஆனால் இந்தியா முழுமைக்காக பண்ணவர் யாருங்க? ஆயிரத்தி எட்நூற்றி எண்பத்தி ஒன்றில் ரிப்பன் பிரபு பண்ணியிருப்பார். சரிங்களா? அப்போ விடை கூற்று இரண்டுமே சரிதான். ஆறாவது கேள்வியை பாருங்கள். கூற்று காரணம் டைப்பில் கொடுத்துருக்காங்க. கூற்று, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் மக்கள் தொகை வளர்ச்சி கட்டுக்குள் இருந்தது. காரணம், இந்த காலகட்டத்தில் பிறப்பு மற்றும் இறப்பு விகிதம் கிட்டத்தட்ட சமமாக இருந்தது. கூற்று காரணம் சரியான்னு கேட்டிருக்காங்க. கண்டுபிடிச்சிருப்பீங்க. கூற்று காரணம் இரண்டும் சரி, காரணம் கூற்றுக்கான சரியான விளக்கம். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்றில் பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாக போச்சு. என்ன காரணம்னா பிறக்கிறவங்களும் கரெக்டாக இருந்தாங்க, இறக்கிறவங்களும் கரெக்டாக இருந்தாங்க. அதனால தான் அப்போ வந்து மக்கள் தொகை பெரும் பிளவு ஏற்பட்டது. நம்ம படிச்சிருப்போம், பெரும் பிளவு ஆண்டுன்னு படிச்சிருப்போம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று. அடுத்து ஏழாவது கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின் அடிப்படையில் மக்கள் தொகை அடர்த்தியை இறங்கு வரிசையில் வரிசைப்படுத்துக. நல்லா பாருங்கள், மக்கள் தொகையை பற்றி கேட்கல, மக்கள் தொகையுடைய அடர்த்தியை பற்றி கேட்குறாங்க. அதை இறங்கு வரிசையில் கேட்டிருக்காங்க. பாருங்கள், பீகார், மேற்கு வங்காளம், கேரளா, உத்தரப்பிரதேசம். விடையை கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? விடை டி தான் ஆன்சர். அதாவது இந்தியாவிலேயே அதிகமான மக்கள் அடர்த்தி எங்கே இருக்குதுன்னா பீகாரில் தான் இருக்குது. ஒரு சதுர கிலோமீட்டருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நூற்றி ரெண்டு பேர் இருக்காங்களாம் ஒரு சதுர கிலோமீட்டரில். அதுக்கு அடுத்து இரண்டாவது இடம் பார்த்தீங்கன்னா மேற்கு வங்காளம், ஒரு சதுர கிலோமீட்டருக்கு எட்நூற்றி எண்பது பேர் இருக்காங்களாம். அடுத்து கேரளா, அடுத்து உத்தரப்பிரதேசம். சரிங்களா? அப்போ வரிசைன்னு பார்த்தீங்கன்னா பீகார் ஃபஸ்ட் இடம், மேற்கு வங்காளம் செகண்டு, கேரளா மூன்று, உத்தரப்பிரதேசம் நான்கு. எட்டாவது கேள்வி, மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயரும் பொழுது உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயருகிறது என்பதை கருத்தாக கொண்ட கோட்பாடு யாருடைய கோட்பாடுன்னு கேட்குறாங்க. அதாவது மக்கள் தொகை பெருக்கல் முறையில் உயர்ந்துக்கிட்டு இருக்கு, ஆனால் உணவு உற்பத்தி கூட்டல் முறையில் உயர்ந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு ஒருத்தர் சொல்லியிருக்காரு. அந்த கோட்பாடு என்னன்னு கேட்டிருக்காங்க. விடை மால்தஸின் மக்கள் தொகை கோட்பாடு. மால்தஸ் அப்படிங்கிறவர் தான் மக்கள் தொகை கோட்பாடுன்னு சொல்லியிருப்பார். அதில் தான் அந்த கருத்தை சொல்லியிருக்காரு.
அடுத்து ஒன்பதாவது கேள்வி, மக்கள் தொகையில் தேக்க நிலை ஏற்பட்ட காலகட்டம் எது? மக்கள் தொகையில் தேக்க நிலை காலம் அப்படின்னு ஒன்று இருக்குதுங்க. அந்த காலகட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான விடை என்னன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா? விடையை பார்க்கலாங்களா? ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஒன்று டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று வரைக்கும் பாப்புலேஷன் நெகட்டிவில் போயிருக்கும். அதுதான் தேக்க நிலை காலம். இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்கன்னா மைனஸ் ஜீரோ புள்ளி ஜீரோ மூன்று இந்த லெவலுக்கு மக்கள் தொகையானது நெகட்டிவில் போக ஆரம்பிச்சிருச்சு. வளரல, நெகட்டிவில் குறைஞ்சிக்கிட்டே போக ஆரம்பிச்சிருச்சு. பத்தாவது கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டின் மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி ஐம்பத்தி நாலு புள்ளி ஆறு சதவீத தொழிலாளர்கள் எந்த துறையை சார்ந்துள்ளவர்கள், எந்த வேலையை பார்க்குறாங்க அப்படின்னு கேட்டிருக்காங்க. ஐம்பத்தி கிட்டத்தட்ட ஐம்பத்தைந்து சதவீத மக்கள் எந்த வேலையில் இருக்காங்கன்னு கேட்டிருக்காங்க. விடை விவசாயத்துறையில் தான் இருக்காங்க. பதினொன்றாவது கேள்வி பொறுத்துக. பொறுத்துக டைப்பில் கொடுத்துருக்காங்க. மக்கள் தொகை பெரும் பிரிவினை ஆண்டு, சிறு பிளவாண்டு, வெடிப்பாண்டு, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு, இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இது எல்லாமே லெவன்த்து புக்லேயே இருக்குது. நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாங்களா? மக்கள் தொகை பெரும் பிளவாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஒன்று, மக்கள் தொகை சிறு பிளவாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்று, மக்கள் தொகை வெடிப்பாண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்று, மக்கள் தொகை மாறுதல் ஆண்டு ரெண்டாயிரத்தி பதினொன்றுங்க. மாறுதல் ஆண்டு அப்படின்னா இளைஞர்களின் எண்ணிக்கை அதிகமான ஆண்டு. அப்போ விடைன்னு பார்த்தீங்கன்னா விடை டி தான் ஆன்சர். அடுத்து பாருங்கள் பன்னெண்டாவது கேள்வி, தமிழ்நாட்டில் இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எது? பாலின விகிதம் அதிகமாக உள்ள மாவட்டம் எதுன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். விடை நீலகிரி. இதை பற்றி தான் இன்றைக்கி காலையில் நம்ம மெயின் சேனலில் ஒரு வீடியோ போட்டோம். Kumar T N P S C அப்படிங்கிறதும் நம்முடைய சேனல் தான். அதில் நம்ம வீடியோ போட்டுட்ருக்கோம். அதில் இப்போ ரீசெண்டாக எப்படி போட ஆரம்பிச்சிருக்கோம் அப்படின்னா, அதில் வந்து ஒரு பாடத்தில் இருக்கிற முக்கியமான கேள்வி மற்றும் பதில்களை போட ஆரம்பிச்சிருக்கோம். ஒரு பாடத்தை பொறுத்த வரைக்கும் மினிமம் பார்த்திங்கன்னா இருபது கேள்வி, மேக்ஸிமம் ஒரு முப்பது கேள்வி அந்த மாதிரி தான் எடுத்துகிட்டு இருக்கோம். குவாலிட்டியான கேள்வியாக இருக்குது. நீங்கள் நம்ம சேனலை இன்னும் விசிட் பண்ணி பார்க்கல அப்படின்னா இன்றைக்கி போட்ட வீடியோக்கான லிங்க்கையும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், ஃபஸ்ட்டு கமெண்ட்டில் கொடுக்குறேன், நீங்கள் போய் பாருங்கள். சரிங்களா? நம்முடைய சேனல் தான், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அந்த சேனலில் வந்து புக் வைஸ் நம்ம போட்டுட்ருக்கோம். ஒவ்வொரு பாட வைஸ் நம்ம கொஷின் எடுத்து போட்டுட்ருக்கோம். ஸோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. சரி, இதுக்கான பதில் என்னென்னு பார்த்துட்டோம். நீலகிரி தான். பாலின விகிதம் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. ஆயிரம் ஆண்களுக்கு ஆயிரத்தி நாற்பத்தி ஒரு பெண்கள் இருக்காங்க. இந்த இடத்துல எக்ஸ்ட்ரா ஒரு ரெண்டு பாயிண்ட் தெரிஞ்சுக்குவோம். தமிழ்நாட்டுடைய பாலின விகிதம் அப்படின்னா சில இடங்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தைந்துன்னு போட்டிருக்காங்க, சில இடங்களில் தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறுன்னு போட்டிருக்காங்க. எல்லாமே கிட்டத்தட்ட ஒரே மாதிரி தான் இருக்குது. சில இடங்களில் மாற்றி மாற்றி போட்டிருக்காங்க. இந்தியான்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா சில இடங்களில் தொள்ளாயிரத்தி நாற்பதுன்னு போட்டிருக்காங்க, சில இடத்துல தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுன்னு போட்டிருக்காங்க. சரிங்களா? அதாவது எக்ஸாமில் எது வருதோ அதை போட்டுக்காங்க. ரொம்ப கிரிட்டிக்கலெல்லாம் கேட்க மாட்டாங்க.
பதிமூன்றாவது கேள்வி, ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பெண் கல்வி அறிவு விகிதம், பெண் கல்வி அறிவு விகிதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. ஸோ எக்ஸாமுக்கு நம்ம எப்படி படிக்கணும்? அதாவது கல்வி அறிவு விகிதம் என்னங்கிறதையும் படிக்கணும், பெண் கல்வி அறிவு விகிதம் என்னன்னு படிக்கணும், ஆண் கல்வி அறிவு விகிதம் என்னன்னு படிக்கணும். அதையெல்லாம் கேட்டிருக்காங்க. இனியும் அப்படி கேட்க வாய்ப்பு இருக்குது. இதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா அறுபத்தைந்து புள்ளி நாற்பத்தி ஆறு சதவிகிதம். பெண்கள் அப்படின்னா நீங்கள் அறுபத்தைந்து சதவீதம் ஞாபகம் வச்சுக்கோங்க. அதுவே இந்தியாவுடைய கல்வி அறிவு விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுபத்தி நாலு புள்ளி ஜீரோ நான்கு சதவிகிதம். தமிழ்நாடு அப்படின்னு எடுத்துட்டிங்கன்னா எண்பது புள்ளி முப்பத்தி மூன்று சதவிகிதம். அடுத்து பதினாலாவது கேள்வியை பாருங்கள். உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று. இது முக்கியமானதுங்க, ஏன்னா ஜூலை மாதம் தான் எக்ஸாம் எழுத போகிறீங்க. ஸோ இதை கேட்டுவிட வாய்ப்பு இருக்குது. உலக மக்கள் தொகை தினம் ஜூலை பதினொன்று கொண்டாடப்படுது. அது எந்த ஆண்டு முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பழைய சமச்சீர் புத்தகத்தில் இருக்குதுங்க. பழைய சமச்சீர் புத்தகத்தில் எயித்து நினைக்கிறேன், எயித்து அல்லது நைன்த்தில் இருக்கும். எங்கே இருக்கும்னா பாலிட்டி பகுதியில் இருக்கும், பாலிட்டி எக்கனாமிக்ஸ் அந்த பகுதியில் இருக்கும். இதுக்கான விடை என்னென்னு பார்த்தீங்கன்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்பது முதல் கொண்டாடப்பட்டு வருகிறது. பதினைந்தாவது கேள்வி பொறுத்துக்க டைப்பில் கொடுத்துருக்காங்க. இரண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி பின்வரும் மாவட்டங்களில் சிறார் பாலின விகிதம், நல்லா பாருங்கள், சிறார் பாலின விகிதம் அதாவது குழந்தை பாலின விகிதத்தை வச்சு கொடுத்துருக்காங்க. மாநில சராசரியை விட குறைவாக உள்ளது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதாவது தமிழ்நாடுடைய குழந்தை பாலின விகிதம் ரெண்டாயிரத்தி பதினொன்று கணக்கெடுப்பின் படி பார்க்கும்போது தொள்ளாயிரத்தி நாற்பத்தி மூணுங்களாம். இது வந்து குழந்தை பாலின விகிதம். அதுவே காமனான பாலின விகிதம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஐந்து, சரிங்களா? தொண்ணூற்றி ஐந்து தொண்ணூத்தாறு எதை வேணால் வச்சுக்கோங்க. ஆனால் குழந்தை பாலின விகிதம் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நாமக்கல், கடலூர், சேலம், அரியலூர் இப்படியெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதில் எதில் குழந்தை பாலின விகிதம் குறைவாக உள்ளதோ அதை வந்து பொறுத்து சொல்லியிருக்காங்க. கண்டுபிடிங்க பார்க்கலாம். கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். சரி, விடையை பார்க்கலாங்களா? விடை அப்படின்னு பார்த்தீங்கன்னா விடை ஏ தான் ஆன்சர். அதாவது ரொம்ப பாலின விகிதம் கம்மின்னு பார்த்தீங்கன்னா அரியலூரில் தான் ரொம்ப கம்மிங்க, எட்நூற்றி தொண்ணூற்றி ஒன்று இருக்குது அரியலூரில். அதற்கு அடுத்தது பார்த்தீங்கன்னா கடலூர், கடலூரில் வந்து எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு இருக்குங்க. அடுத்தது நாமக்கல், நாமக்கல்லில் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி பதினாலு இருக்குதுங்க. கடைசியாக பார்த்தீங்கன்னா சேலம், சேலத்தில் வந்து தொள்ளாயிரத்தி பதினாறு இருக்குது, சரிங்களா? அப்போ ஏ தான் ஆன்சர். நல்லா பார்த்துக்கோங்க. அதாவது திருப்பி இங்கே எழுதிடுறேன் பார்த்துக்கோங்க. அரியலூர் தான் ரொம்ப கம்மி, சரிங்களா? இங்கே கொடுத்துருக்கிறதுல அரியலூர் கம்மி. அதாவது அரியலூரில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஒரு பெண்கள் இருக்காங்க. சேலத்தில் தொள்ளாயிரத்தி பதினாறு பெண்கள் இருக்காங்க. கடலூரில் எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறு பெண்கள் இருக்காங்க. நாமக்கல்லில் தொள்ளாயிரத்தி பதினாலு பெண்கள் இருக்காங்க, சரிங்களா? அடுத்து பதினாறாவது கேள்வி, இரண்டாயிரத்தி பதினெட்டில் ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்க, பதினொன்று கிடையாது, ரெண்டாயிரத்தி பதினெட்டில் தமிழகத்தில் குழந்தை இறப்பு விகிதம் எவ்வளோன்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா விடை பதினைந்து. ஸ்கூல் புக்கில் வந்து பதினேழுன்னு போட்டிருப்பாங்க. ஆனால் இங்கே கொடுத்துருக்கிற டேட்டா வந்து ரெண்டாயிரத்தி பதினெட்டுங்கிறதுனால ஓரளவுக்கு அப்டேட் ஆகி அது குறைஞ்சிருக்கலாம். இதை வந்து ஐஎம்ஆர் சொல்லுவாங்க, சரிங்களா? அதாவது இங்கே பாருங்கள், இதனுடைய சுருக்கம் தான் ஐஎம்ஆர். ஐஎம்ஆர் ரேட்டை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுடைய ஐஎம்ஆர் அப்படிங்கிறது, இந்தியா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இருங்க எழுதிடுறேன், இந்தியான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாக இருக்குது. முப்பத்தி நாலு குழந்தைகள் இறக்குறாங்களாம். ஆனால் தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கம்மியாக தான் இருக்குது, பதினைந்து தான் இருக்குது. பதினேழாவது கேள்வியை பாருங்கள். ரெண்டாயிரத்தி பதினொன்று மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி தமிழகத்தில் எந்த மாவட்டத்தில் மிக குறைந்த குழந்தை பாலின விகிதம் இருக்குது அப்படின்னு கேட்டிருக்காங்க. இதுக்கான பதில் என்னென்னு பார்த்தீங்கன்னா தருமபுரி. அதாவது பாலின விகிதமும் குறைவாக இருக்கிறது தருமபுரி, குழந்தைகள் பாலின விகிதமும் குறைவாக இருக்கிறது தருமபுரி. ஆனால் ஸ்கூல் புக்கில் ஒரு முரண்பாடு இருக்குங்க. அதாவது என்ன கொடுத்துருப்பாங்கன்னா அரியலூர், அரியலூரில் தான் ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படின்னு போட்டிருப்பாங்க. பட் டிஎன்பிஎஸ்சியுடைய அஃபீஷியல் ஆன்சர் கீழே வந்து தருமபுரி தான் சொல்லியிருக்காங்க. பட் ஸ்கூல் புக்கில் வந்து அரியலூர்னு போடப்பட்டிருக்கும். ஸோ இந்த கேள்வி வந்து கொஞ்சம் முரண்பாடான கேள்வி தான். இந்த கேள்விக்கு நல்லா பதில் தெரிஞ்சவங்க மறக்காமல் கமெண்ட்டில் போட்டு விடுங்க. ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்க்குறவங்க நீங்கள் எதுக்கும் கமெண்ட் பாக்ஸை வந்து ஒரு டைம் செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? கமெண்ட் பாக்ஸில் ஏதாவது போட்டிருக்காங்களா, அப்டேட் பண்ணியிருக்காங்களான்னு பாருங்கள். நான் கூட அப்டேட் பண்ணியிருப்பேன், சரிங்களா? சரி, ஓகே, அடுத்த கேள்வியை பார்க்கலாங்களா? ஐஎம்ஆர் அதாவது குழந்தை இறப்பு வீதம் எவ்வாறு கணக்கிடப்படுகிறது அப்படின்னு கேட்டிருக்காங்க. குழந்தை இறப்பு வீதத்தை எப்படி கால்குலேஷன் பண்ணுறாங்கன்னு கேட்டிருக்காங்க. இதை வந்து ஸ்கூல் புக்லேயே கொடுத்துருக்காங்க, கண்டுபிடிச்சிருப்பீங்கன்னு நினைக்கிறேன். விடையை பார்க்கலாங்களா? விடை பி தான் ஆன்சர். குறிப்பிட்ட ஒரு ஆண்டில், அதாவது ஒரு வருஷத்தில் ஆயிரம் குழந்தை பிறக்குது. அந்த குழந்தையில் ஒரு வயதுக்குள்ளே எத்தனை குழந்தை இறக்குதோ அதைத்தான் ஐஎம்ஆர், குழந்தை இறப்பு வீதம் அப்படின்னு சொல்கிறாங்க, சரிங்களா? ஸோ தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எவ்வளோ இருக்குதுங்க? ரெண்டாயிரத்தி பதினெட்டு டேட்டா படி பதினைந்தாக உள்ளது. இந்தியான்னு பார்த்தீங்கன்னா முப்பத்தி நாலாக இருக்கிறது. பத்தொன்பதாவது கேள்வியை பாருங்கள். மக்கள் தொகை மாற்றத்தின் எந்த நிலை குறைந்த பிறப்பு வீதம் மற்றும் குறைந்த இறப்பு வீதம் என வகைப்படுத்தப்படுகிறது? அதாவது மக்கள் தொகை மாற்றம்னு ஒன்று இருக்குங்க. அதாவது ஒரு நாட்டில் பாப்புலேஷன் ஃபஸ்ட்டு அதிகமாக பூம் ஆகும், அதிகமாக எல்லாம் பிறக்க ஆரம்பிப்பாங்க. அதற்கு பிறகு பார்த்தீங்கன்னா அந்த சமுதாயத்துக்கு எஜுகேஷன் வந்த உடனே அதனுடைய வளர்ச்சி அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நிலையாக மாறிடும். அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்டேஜுக்கு பின்னாடி பார்க்கும்போது குழந்தை பிறக்கிறது ரொம்ப கம்மியாக இருக்கும். இப்போ உதாரணமாக ஆஸ்திரேலியா எடுத்துக்கோங்க. ஆஸ்திரேலியா இந்த மாதிரி நாடுகள் எடுத்துக்கிட்டிங்கன்னா அங்கே வந்து பார்த்திங்கன்னா பாப்புலேஷன் ரொம்ப கம்மியாயிட்டே போயிட்டுருக்கு. குழந்தை பிறக்கிறதே ரொம்ப கம்மியாக தான் பிறக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதை வச்சு பார்க்கும்போது இது வந்து மூன்றாவது நிலை. அதிகமான குழந்தை பிறக்கிறது முதல் நிலை, ஒரு கரெக்டாக குழந்தை பிறக்கிறது இறக்கிறதெல்லாம் வந்து இரண்டாவது நிலை, குறைந்த பிறப்பு மற்றும் குறைந்த இறப்புங்கிறது மூன்றாவது ஸ்டேஜ், சரிங்களா? இதை பார்த்துக்கோங்க. இருபதாவது கேள்வி, கொடுக்கப்பட்டுள்ளவற்றில் சரியான பதிலை தேர்ந்தெடுக்கவும். இந்தியாவை பற்றிய பின்வரும் கூற்றுகளில் எவை சரியானவை அப்படின்னு கேட்டிருக்காங்க. மூன்று கூற்று கொடுத்துருக்காங்க பாருங்க. உலகின் இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா.
இரண்டாவது கூற்று பரப்பளவில் ஐந்தாவது பெரிய நாடு. மூன்றாவது கூற்று இரண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டில் மக்கள் தொகை அடர்த்தி ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் ஆகும். இந்த மூன்று கூற்றில் எது சரி அப்படின்னு கேட்டிருக்காங்க. என்ன அப்படின்னு விடையை பார்க்குறதுக்கு முன்னால் ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மறக்காமல் வீடியோக்கு லைக் போடுங்க ஃப்ரெண்ட்ஸ். எப்படி இருந்தது அப்படிங்கிறதையும் கமெண்ட்டில் போட்டுவிடுங்க. நம்முடைய சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். டெய்லியும் நிறைய வீடியோக்கள் போட்டுட்ருக்கோம், சரிங்களா? சரி, ஓகே, விடையை பாருங்கள். விடைன்னு பார்த்தீங்கன்னா பி தான் ஆன்சர். அதாவது ஒன்று மூன்று சரி. இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு கரெக்டு. ஆனால் இப்போ வந்து ஃபஸ்ட் பிளேஸ் நம்ம போயிட்டோம், அதை விட்டுருங்க. அஃபீஷியலாக வந்து இரண்டாவது மக்கள் தொகை கொண்ட நாடு இந்தியா. அதுவே பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பதினொன்று சென்சஸ் படி பார்க்கும்போது ஒரு சதுர கிலோமீட்டருக்கு முந்நூற்றி எண்பத்தி ரெண்டு பேர் இருக்காங்க. இதுவும் கரெக்டு. ஆனால் பரப்பளவில் உலகளவில் இந்தியா ஏழாவது இடத்தில் இருக்கிறது, சரிங்களா? இங்கே வந்து அஞ்சுன்னு கொடுத்துருக்காங்க, ஸோ தப்பு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.